என் புள்ள பயங்கரமாக குடி, வேலைக்கு போக மாட்டேங்கிறான். கடன்காரர் ஒரு பக்கம் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். மூணு லட்ச ரூபாய் கடன் இருக்கு.
பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், வேலை நிரந்தரமான வேலை இல்லை. இந்த குழந்தை அப்பா இல்லாத குழந்தை.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நான் இன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்று முதல் அவைகளை தீர்த்து நான் அவர்களை நன்மைக்குள்ளே நடத்துவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீர்கள்.
என்னென்ன தேவைகளுக்காக வந்தோமோ எல்லாமே பிரதர் சாமுவேல் மூலமாக ஆண்டவர் ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
உங்கள் குறைவுகளை எல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று ஆண்டவர் போக்குவதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது.
என் மகளுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட ஜபத்தோடு வந்தேன். அதே போல் இந்த முதல் மாதம் கூட்டத்துக்கு வந்துட்டு போன உடனே அந்த வாரத்திலே என்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் கர்த்தர் நல்ல ஒரு வேலையை கொடுத்தார்.
இயேசு அழைக்கிறார். அற்புத உபவாச ஜெபம்.
தேவனை தேடி வந்திருக்கும் அவருடைய அருமையான பிள்ளைகள் நீங்களே நீங்களே உங்கள் விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் சந்தோஷப்படுகிறார்.
நம்ம யாவரையும் புதிய மனுஷனாய் புதிய சிருஷ்டியாய் மாற்றி நம்மளை திரும்ப அனுப்ப போறார்.
புதிய காரியம் செய்திடுவீர், புதிய பாதையில் நடத்திடுவீர், புதிய சிருஷ்டியாய் என்னை மாற்றிட ஜீவ பலியானீர்.
ஸ்டெல்லா அவங்களோட அவங்களோட ஆராதனை சம சமயத்தில் அவங்க பாடின பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு.
காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
சிஸ்டர் செல்லா ரமோலாவும் சகோதரன் டேனியல் டேவிட்சனும் ஆராதனை நடத்தினது மிகவும் அருமையாக இருந்தது. ஆரம்பம் முதல் தேவ பிரசன்னத்தை அனுபவிக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார்.
நான் வந்து ஒரு பதிமூணு வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. அப்புறமா காலைல ஒரு எட்டே முக்காக்கு ஃபோன் வருது, ஜீசஸ் கால்லேருந்து அண்ணா நகர்லேருந்து, சிஸ்டர் இன்னைக்கு மீட்டிங் இருக்குது, சாமுவேல் ஐயா வராரு வாங்கன்னு. எழுந்து கிளம்பி போனேன்.
தலையில் கையை வச்சு விடுதலை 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 கத்துனார் பாருங்க. சரின்னு நான் ரெண்டரை மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆகிருக்கு, ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் அன்றைக்கே வந்தது. அப்புறம் மாதம் மாதம் முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம்.
அவர் சாமி அவளுக்காக ஜெபித்திருக்கிறார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அதே நாளில் சாயங்காலத்தில் அவளுக்கு அந்த பென்ஷன் முதல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்பொழுது மாதம் மாதம் அவளுக்கு பென்ஷன் வருகிறது.
சைனஸ் ப்ராப்ளம், அது ரொம்ப வலிக்கும் எனக்கு. நான் வலிக்கும் போதெல்லாம் ஏசப்பாட்ட சொல்லுவேன், ஏசப்பா இந்த வலியில் எனக்கு இருக்கிறத விட நான் மரிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோ வலியாக அனுபவிப்பேன். நைட்டெல்லாம் என்னால் தூங்க முடியாது. எல்லாம் தூங்குவாங்க, ஆனால் என்னால் தூங்க முடியாது. அவ்வளோ வலியாக இருக்கும். காதெல்லாம் வலிக்கும், தலை வலிக்கும், யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும் பின்னால். அவ்வளோ நான் வேதனை எட்டு வருஷமாக ஏழு வருஷமாக அனுபவித்தேன். அப்போது நான் இங்கே ஜபம் நடக்கும்போது அந்த சைடில் நான் உக்காந்துட்டு இருந்தேன். போன மாதம் மீட்டிங்கில் அண்ணன் பால் அண்ணன் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது நான் அப்போது எல்லோரும் பேர் சொல்லி ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், ஏசப்பா என் பேரையும் என் வியாதியும் சொல்லி எனக்கு விடுதலை கொடுங்கப்பான்னு கேட்டேன். உடனேமே என் மூணாவது என் பேரை சொன்னார், ரீட்டா உனக்கு தலைவலியிலேருந்து நான் விடுதலை தரேன், என்னோட அபிஷேகம் இறங்குது அப்படின்னாரு.
ரீட்டா, கர்த்தர் உங்கள் தலைவலியை நீக்குகிறார், அவருடைய அபிஷேகத்தை உங்கள் மீது வைக்கிறார். உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா.
எனக்கு வந்து அந்த ஜூஸ் எல்லாம் குடிக்க முடியாது, தலை சைனஸ் ப்ராப்ளம் இதனால தலை வலிக்கும், வெயிலில் போனால் தலை வலிக்கும். அதுக்கப்புறம் நான் ஜூஸுங்க குடிக்க இந்த ஒரு மாதமாக நல்லா ஜூஸுங்க குடிக்க ஆரம்பித்தேன். நல்லா எல்லாமே கோல்டு காயெல்லாம் சாப்பிட்டு எனக்கு ஒன்றுமே தலைவலியே வரல எனக்கு இது வரைக்கும்.
போன மாதம் வரும்போது பால் அங்கிள் ஜெபம் பண்ணும்போது
யார் யாருக்கு வேலை இல்லையோ திங்கட்கிழமை காலை இவர்களுக்கு வேலை வரட்டும், இயேசுவின் நாமத்தினாலே வரட்டும் என்று கட்டளையிடுகிறேன். திங்கட்கிழமை காலை இவர்கள் வேலைக்கு போகட்டும் ஏசப்பா.
வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ப்ரே பண்ணார். ஆனால் எனக்கு அரசாங்க அலுவலகத்தில் வேலை கிடச்சிருக்கு. அது பெரிய எனக்கு கிஃப்ட்.
நான் ஏசப்பா பாட்டு பாடுறப்போ ஜெபிக்கிறப்போ அந்த இரும்பல் வரும். நாலு மாசமாக இருந்தது, என்னென்னமோ செஞ்சு போகலை. போன மாதம் ஃபஸ்ட் டைம் சாமுவேல் பிரதர்கிட்ட நான் ஜெபம் பண்ணிக்கிட்டேன். இன்றோட அந்த இரும்பல் இயேசுவின் நாமத்தில் நின்று போகட்டும், உங்கள் ரத்த கோட்டைக்குள்ளே மூடிக்கொள்ளும்னு சாமுவேல் ஐயா சொல்லும் போது அங்கேயே அந்த இரும்பல் நின்று போச்சு, இது வரைக்கும் வரலை.
எனக்கு அந்நிய பாஷை வேணும்னு நான் ரொம்ப ஜபிச்சேன்.
உம்மோடு வாழ வேண்டும் என்று தாகத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்புவீராக, பிரசன்னத்தினால் நிரப்புவீராக, ரட்சிப்பினால் நிரப்புவீராக. உம்மை கண்டுகொள்ளட்டும், உம்மால் நிரம்பட்டும், நிரம்பி வழியட்டும் அப்பா.
இன்னைக்கு இந்த மாதம் வந்தோடனே சாமுவேல் ஐயா ஜபிக்கும் போது அந்நிய பாஷைனாலே எனக்கு நிரப்பினாரு.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடித்து பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை. என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார். புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார். நன்றி செலுத்துங்க.
அவ மேலே ஆண்டவருடைய வல்லமை பயங்கரமாக இறங்கியிருக்கு. இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எங்கள் பாப்பாளுக்கு ஜாப் இல்லாத ஒரு அவஸ்தைப்பட்டு இருந்தார். త్రీ టైమ్స్ ఉపవాస ప్రేయర్ కూడా నేను ఇక్కడ అటెండ్ అయినాను. அதுக்கு ரெ- ரெண்டு ஜாப் வந்துச்சு.
ரொம்பலாம் பாட்டு பாடும்போது எனக்கு வந்து அக்கினி அபிஷேகம் என்னால் நிற்கவே முடியாத அளவுக்கு அழுதுனே தான் இருந்தேன். என்னுடைய இருதயத்தில் உள்ள எல்லா பாரெல்லாம் போயிட்டு இப்போ நான் ஹாப்பியாக இருக்கிறேங்க.
பிரார்த்தனை பண்ணாங்க கால் வலிக்கு. ஆ சரிம்மா, அன்னைக்கு நம்ம எங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன், யாரோ என்னை தொடுறாங்க போல இருக்குது. அதுலேருந்து கால் வலி போயிடுச்சு.
இந்த இடத்துக்கு வந்தது நல்ல சமாதானத்தோடு இப்போ நாங்கள் திரும்பி போகிறோம்.
இங்கே வந்தது எனக்கு ரொம்ப மனசு நிறையா சந்தோஷமாக இருந்தது.
மீட்டிங்கில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாமுவேல் சார் என்கிட்ட பேசின மாதிரியே இருந்துச்சு.
நான் ரொம்ப கண்ணீரோடு வந்தேன். நான் சந்தோஷமாக போகிறேன்.
ஆண்டவர் உங்கள் குறைவுகளை எல்லாம் தீர்ப்பவராய் உங்களோடு உங்கள் தேவனாய் வாழ்க்கையில் நடத்த வருகிறார்.
சின்ன மகன் ரொம்ப குடிக்கிறான், மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான், மனபாரத்தோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வரேன்.
உன்னை விடமாட்டேன், உன்னை ஆசீர்வதித்து நன்மை நானே செய்ய வருகிறேன், குறைவுகளை எல்லாம் போக்குவேன், உள்ளத்தையும் சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் தகப்பன் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற அந்த தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நடத்துவேன் என்று இயேசு சொல்லுகிறார்.
இப்போ கேட்ட வார்த்தைகளும் துதியும் ஜெபமும் அவர் கொடுத்த வாசனமும் அப்படியே பலப்படுத்தி சந்தோஷமாக மனம் நிறைவோடு போகிறேன். இனிமேல் அவன் குடிக்க மாட்டான்ற நம்பிக்கையோடு போகிறேன். கேட்ட வசனம்.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை, நம்பிக்கை தோற்கவில்லை, விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள். இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் எட்டு, இரண்டாம் சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்று ஆறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.